வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் என்னுடைய பாதத்தினை நீ தொட்டு விட்டாயானால் நாளைய விடியலில் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒன்று கிடைப்பதை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். நம் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று எல்லாம் யோசிக்க வேண்டிய நேரமில்லை. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று உனக்கு நான் தெரியப்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நல்லதொரு மாற்றத்தை நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம் உன் அப்பன் முருகன் என்னால் உன் வாழ்க்கையில் நடத்தப்பட இருக்கின்றது. எதிர்பார்த்திடாத அளவிற்கு பல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நான் உனக்கென கொடுத்துவிட நினைத்திருக்கின்றேன். இந்த நொடி முதல் நீ வேண்டிய ஒவ்வொன்றையும் நீ விரும்பிய ஒவ்வொன்றையும் என்னிடத்திலிருந்து நல்லபடியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரத்தை நீ விட்டு விடாதே. அப்பா, உன் பாதத்தை தொட்டால்தான் எனக்கு நல்லது நடக்குமா என்று நீ சொல்வாயானால், என் குழந்தையை, தெய்வத்தினுடைய பாதத்தினை தொடச் சொல்கின்ற ஒரு நிலைமை உனக்கு வருகிறது என்றால் அதற்கு முக்கியமான காரணம் உனக்குள் மனதைரியம் குறைவாக இருக்கிறது என்பதனால்தான். உன்னுடைய மனதிற்குள் நிலையான எண்ணங்கள் இல்லை என்பதனால்தான். ஏதோ ஒரு மனப்பதற்றத்தில் நீ தவித்து கொண்டிருக்கிறாய் என்பதனால்தான். தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் உனக்குள் சுற்றி வருகிறது என்பதனால்தான். இதனை நீ சரியாக உணர்ந்து விட்டாயானால் அப்பன் எதற்காக தன் பாதத்தை தொடச் சொல்லி இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். காரணமில்லாமல் எதுவும் இல்லை. வாழ்க்கையில் நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நல்லதை எடுத்துச் சொல்லத்தான். நீ என் பாதத்தை தொடுவதனால் எனக்கு எந்த மரியாதையும் கிடைக்கப் போகிறது என்ற அர்த்தம் கிடையாது. அப்பன் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய ஒரு நல்ல விஷயத்திற்கு மனதளவில் உன்னை நான் தயார்படுத்துகிறேன் என்ற அர்த்தம். கந்தனின் பாதத்தை தொட்டுவிட்டோம் என்று சொல்லி என் பிள்ளை பெருமகிழ்ச்சி அடைவாயல்லவா? அப்பன் என் பாதத்தை தொட்டதை எண்ணி நீ சந்தோஷம் அடைவாயல்லவா? அதைத்தான் நான் காண விரும்புகின்றேன். எங்கு சென்று எங்கு தேடி என்னை நீ காண வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அந்த இடத்திலேயே என்னை வணங்குவதாக நீ நினைத்துக்கொள். அந்த இடத்தில்தான் என் பாதத்தை தொட்டதாக எண்ணி நீ சந்தோஷப்பட வேண்டும்.
எந்த நேரமும் இந்த சூழ்நிலைகளை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்ட பிறகு நீ எதற்காகவும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை அல்லவா? இனி உனக்கு என்ன நடந்தாலும் அதற்கு உன் அப்பன் நானே பொறுப்பாகி இருக்கிறேன் அல்லவா? நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் என் குழந்தை உன்னை நீ மனதார தயார்படுத்திக்கொள். நடப்பதையெல்லாம் நான் சந்தோஷமாக உனக்கு நடத்தி தருவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். கந்தனின் பாதத்தை தொட்ட நமக்கு வாழ்க்கை கொடுக்கக்கூடிய அதிசயத்தை நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறேன். எந்த விதத்திலும் நீ சந்தேகம் கொள்ள வேண்டாம். தெய்வம் உன் முன்னால் வந்து விட்ட பிறகு இனி எந்த மாற்றங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உன்னை காயப்படுத்தாது என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய் அல்லவா? என் குழந்தையே, சரியானதொரு அதிசயத்தை உனக்கு நடத்த வேண்டித்தான் நான் இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கின்றேன். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உன்னை பேரானந்தப்படுத்தப் போகிறது. சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளை, பல தடுமாற்றங்களை தாண்டி பல கஷ்டங்களை கடந்து ஏதோ இந்த வாழ்க்கையை ஒரு வழியாக வாழ்ந்து விடலாம் என்கின்ற மனநிலைக்கு நீ வந்திருக்கின்றாய். இந்த நேரத்தில் உனக்கு வேண்டும் என்றே சோதனைகளை கொடுக்க நினைக்கின்றவர்களை எல்லாம் அப்பன் ஒரு கை நிச்சயமாக பார்த்து விடுகிறேன். நீ எதற்காகவும் கலங்கிக் கொண்டிருக்காதே. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை தொலைக்க எண்ணி விடாதே. உன்னை சுற்றி நான் வரும் வரை இனி உனக்கு என்ன நடந்தாலும் அதையெல்லாம் கண்டு நீ ஒருபோதும் கலங்க வேண்டிய கட்டாயம் உனக்கு ஏற்பட போவது கிடையாது. என் பிள்ளையே, அப்பனுக்கு தெரிய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். என் பிள்ளையே, எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் கண்டு நீ பதறக்கூடாது. அதே நேரத்தில் யாரும் உனக்கு இல்லை என்றும் நீ சொல்லக்கூடாது. ஏனென்றால் உன்னை வழிநடத்தவும் உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கவும் இந்த கந்தன் உன்னை தேடி வருகிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ எதற்காகவும் மனமுடைந்து விடக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள்.
உனக்குள் இருக்கின்ற பல மாற்றங்களை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லிவிட இங்கு தெய்வங்கள் அத்தனை பேரும் உனக்கு துணையாக நிற்கிறார்கள் என்பதனை நீ ஒருபோதும் மறக்காதே. கஷ்டகாலம் வாழ்க்கையில் வரத்தான் செய்யும். அதை எதிர்கொள்வதுதானே இந்த வாழ்க்கை. உனக்கு எந்த துன்பங்களும் இல்லாமல் வாழ்க்கை அப்படியே முடிந்து விடுமா என்ன? ஏதாவது ஒன்று நடந்து கொண்டிருந்தால் தானே இந்த வாழ்க்கையை பற்றிய சுவாரஸ்யம் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும். இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு புரிந்து கொண்டிருக்கும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ இதனை எல்லாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உனக்காக நான் எதை கொடுத்தாலும் அதை நீ எப்பொழுதும் தெளிவான மனநிலையோடு பெற்றுக்கொள். எதையுமே நீ ஒரு ஓரத்தில் ஒதுக்கி வைத்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நீ ஒரு நாளும் விட்டு விடாதே. என் குழந்தையே, இங்கு எத்தனையோ பிள்ளைகள் தெய்வத்தின் அருள் கிடைக்கப் பெறாமல் வருந்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உனக்கு கிடைத்த பாக்கியம் போல இங்கு யாருக்கும் கிடைத்ததில்லை. உனக்கு கிடைத்ததொரு வாய்ப்பு போல இங்கு யாருக்கும் கிடைத்ததில்லை. அதனால் உனக்கான இந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டாயானால் இந்த கந்தனின் அருளாசிகள் உன்னை தொடர்ந்து வருவதை நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும் அல்லவா? எதையுமே நாம் சரியாகத்தான் உணர்கிறோம் என்றால் இந்த வாழ்க்கையும் நமக்கு சரியான விஷயங்களை கொடுக்கிறது என்பதனையும் நீ உணர வேண்டும். ஏதோ ஒரு நிலையில் நமக்கு கஷ்டங்கள் வருகிறது என்றால் நிச்சயமாக அந்த சூழ்நிலையில் இருந்து நாம் மீண்டு வந்து விடுவோம் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தடுமாறிச் செல்லாமல் தடமாறிச் செல்லாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள். யாரும் இல்லை என்று புலம்பாமல் தெய்வத்தின் துணை கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றியை நீ எப்பொழுதும் உறுதி செய்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். நீ ஆசைப்பட்டதை விடவும் சந்தோஷம் என்ற ஒன்று உனக்கு நிலையாக கிடைத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையை, தடுமாறிச் செல்லாதே. தடமாறிச் செல்லும் நிலை வந்தாலும் உன்னுடைய நம்பிக்கையை இழக்காதே. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு தெளிவான பாதையில் நீ பயணித்து கொண்டே இரு. வேண்டும் என்றே சூழ்ச்சிகள் செய்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் சிக்கிக் கொள்ளாதே. கந்தனின் பாதத்தை தொட்ட நொடி முதல் உனக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவு பிறந்திருக்கும். இதனை நீ சரியாக உனக்குள் ஏற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் இனிமேல் அப்பனினுடைய அன்பை மட்டும் நீ தொலைத்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த கந்தனை ஒருபோதும் நீ விட்டு விடாதே.
கந்தன் இருந்து உன் வெற்றியை உறுதி செய்ய எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இனி எப்பொழுதும் உனக்கான பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியானதொரு நிலையை உனக்கு நான் உருவாக்கி கொடுக்க எண்ணிவிட்டேன். இனி எப்பொழுதும் உனக்கே உனக்கான பேரதிசயங்கள் உன்னை தொடர்ந்து வருவதை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு இரு, என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். நீ எதிர்பார்த்ததை விடவும் பல நன்மைகளை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.